வந்தே மாதரம். பிரதமர் மோடி ராகுல் தேச விரோத சக்தியோட கை கோத்துக்கிட்டு இருக்காரு, நக்சல் சிந்தனையாக கொண்டு வராரு அப்படின்னு சொல்லி ராகுலை பயங்கரமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது போதாதுன்னு நம்ம அமித்ஷா விதை பிரிவினை எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னமோ பெரிய சாதனை பண்ணி கிழிச்சிட்ட மாதிரி என்னோடய அலுவலகத்து கோப்புகளெல்லாம் நான் இப்போ ஹிந்தியில் மாற்றிட்டேன் அப்படின்னு எவன் கேட்டான் ஹிந்தியை பற்றி? இவங்க ஒரு நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிறானுங்க போல தெரியுது. 91 ஜூலைலேருந்தே தெரியுது. நானும் பைத்தியக்கார மாதிரி சொல்லிட்டு தெரியுறேன். ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் சந்திராசாமி தான், சந்திராசாமி தான் சொல்லி ஜூலையிலேருந்து சொல்கிறான். ஜூலை 91. இப்போ காங்கிரஸ் காங்கிரஸ் அன்றைக்கி கேட்டுக்க வேண்டியதான் நரசிம்மராவிட்ட, ஏன் சந்திராசாமியை பிடிக்கலன்னு அன்றைக்கி கேட்கல, இன்றைக்கி அதிகாரம் கைக்கு வந்தப்பறம் கேட்க மாட்டேங்கிறான். இப்போ நாட்டை எப்படியாவது பிளவுபடுத்திடணும். இப்போ ராகுல் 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 காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்ல முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. கேள்வி அவனை பார்த்து ஏன் சந்திராசாமி பிடிக்கலன்னு டிசம்பர் மாதம் 2023 சுப்பிரமணிய சாமி போடுறான். நரேந்திர மோடி படத்தையும் இத்தாலி பிரைம் மினிஸ்டர் அந்த அம்மா லேடி அந்த படத்தையும் போடுறான். அந்த அம்மா டைவர்ஸ் ஆனவங்களாம், நம்ம மோடிக்கும் பொண்டாட்டி கிடையாது அப்படி போட்டுட்டு கீழே கமெண்ட் அடிக்கிறான். ரொம்ப சில்லறத்தனமான கமெண்ட் தான் இருந்தாலும் அதை நீங்கள் அர்த்தத்தை உள்வாங்கிக்கணும். Already we are having one Italian lady who does pastor husband. Already we are having one Italian lady who does pastor husband. எங்களுக்கு இன்னொரு இத்தாலியன் லேடி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணுறான். அது என்ன அவனை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டாமா? ரொம்ப கேவலமாக இருக்குது இந்த நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிறான் உங்களுக்கு. இத்தாலிக்கிட்ட அடிமையாக இருந்தாலும் இவ்வளோ அடிமையாக இருக்கிறது. 2020 சிபிஐ சொல்லுது, பல்நோக்கு கண்காணிப்பு குழு ராஜீவ்காந்தி பரந்துபட்ட சதியை விசாரித்த சிபிஐ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சொல்லுது, இப்போ ஜெயிலில் இருக்கவங்கெல்லாம் அம்புகள் தான், நாங்கள் வெளில தேடிக்கிட்டு இருக்கோம்ட்டு. 2021 மார்கரெட் ஆல்வா விசாரியா, அந்த அம்மா கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் ஒரு தன்னுடைய வாழ்க்கை சரி எழுதியிருக்கு. அதில் மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா. கார்த்திகேயன் வந்து மே மாதம் 17ஆம் தேதி டூர் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொல்கிறாரு. பிரபா நம்ம ரகோத்தமனும் 13ஆம் தேதி டூர் ப்ரோக்ராம் வெளியே போச்சுன்னு சொல்கிறாரு. பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிற காங்கிரஸ்கார் மே மாதம் 17ஆம் தேதி 2 தடவை அந்த அம்மா மார்கரெட் ஆல்வா தான் மரகத்துக்கு ஃபோன் பண்ணி மீட்டிங் ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லிச்சு. அந்த அம்மா தான் 2 தடவை ஃபோன் பண்ணிச்சுன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் சைட் பண்ணி பெட்டிஷன் கொடுத்தா அமித்ஷா அதை க்ளோஸ் பண்ணிடுறாரு. நான் பெட்டிஷன் அனுப்புகிறேன். அனுப்பிச்சோன்னா எனக்கு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி எஸ்எம்எஸ் வருது என் செல்ஃபோனுக்கு, இவர் பெட்டிஷன் is க்ளோஸ்டுன்னு. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 5 ரூபா ஸ்டாம்ப் 5 ரூபா கவரில் வருது, உங்கள் பெட்டிஷனுக்கு இந்த நம்பர் அலாட் பண்ணியிருக்கிறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிடுங்கன்னு. ஏற்கனவே க்ளோஸ்ன்ட்டான். ஏன்டா வெங்காயம் க்ளோஸ்ன்னு அனுப்பிச்சிருக்கீங்களே, எப்படா க்ளோஸ் பண்ணீங்கன்னு பெட்டிஷன் அனுப்பிச்சா பதில் வரல. ஒன்றா உச்சா நீதிமன்றம், உச்சா நீதிமன்றம் ஒன்று இருக்குல்ல, உச்சா நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சா 4 மாதம் கழித்து உங்கள் மனு வந்து பொதுநல மனு மாதிரி இல்லை, அதனால் நடவடிக்கை எடுக்க முடியாது. ராஜீவ்காந்தி கொலை கேஸில் மிகப்பெரிய ஒரு சமாச்சாரத்தை சொல்கிறேன். மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கான்னு. இவ்வளோ இலங்கையில் அநியாயத்துக்கு ஆயிரக்கணக்கான ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. என்ன மாதிரி பைத்தியக்காரன் 45 வயசுல நான் வேலையை விட்டுட்டு லோ லோ லோன்னு 1990லேருந்து கதறிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் விட்டுட்டு ராகுல் வந்து நக்சல் பாரி மாறுக்கிறாராம். ஏன் ராகுலை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை தானே கேட்கணும்.
Who dispatch Italian lady who dispatch her husband அப்படின்னு சொல்லி போட்டிருக்கப்பா. அது யாருப்பான்னு கேட்டால் ஓடி போயிட போகிறான். அது கேட்க மாட்டாங்களா? இவங்க கொள்ளடிப்பாங்களாம், அதானி அம்பானி வளர்த்து விடுவாங்களாம், அப்படி அவங்க அம்பா இப்படியே இந்த கதை ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படியே என்னத்தை போய் முடிய போகுது தெரியல. இறைவா, இந்த நாட்டுக்கு எப்படியா காப்பாற்று. ஒரு தியாகியின் மகன் நானும் 13 வருஷம் போலீஸ் வாலியை தியாகம் பண்ண நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தியாகி தான். அதனால் நல்ல புத்தி கொடு. மோடிக்கு ஒரு ஆண்மையை கொடுத்து ராஜீவ் காந்தியை ராகுல் காந்தியை பார்த்து இந்த மாதிரி சுப்பிரமணியசாமி ட்வீட் பண்ணியிருக்காரு, என்ன அர்த்தம் அப்படி விசாரிங்க. இல்லை மார்க்கெட் எல்லாம் கூப்பிட்டு விசாரிங்க. விசாரித்து உண்மை வெளியே கொண்டாங்க. நாட்டை கேவலப்படுத்தாதுங்க. சும்மா காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு மனசில் காந்தியை வச்சுக்கிட்டு நேரு வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காத. இது காங்கிரஸ் கிடையாது, இது வந்து போலி காங்கிரஸ். 1969லேருந்து இந்திரா காந்திக்கு அடிமை, அப்புறமா ராஜீவ்காந்தி அடிமை, இப்போ சோனியாவுக்கு அடிமை. 17 வருஷம் அந்த அம்மா அந்த கட்சி தலைவராக இருந்தாங்க. அது தெரியுமா உனக்கு? உள்ள ரிஸ்டே தெரியாது அவங்களுக்கு தான், ஒரு வெங்காயமும் தெரியாது. வீர் சவர்க்கார் வெங்காய சவர்க்கார் பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் இந்த ராகுல் பயிலை பற்றி இப்படிலாம் பேசாமல் ஒரே ஒரு வார்த்தை, ஏன்டா சந்திராசாமி இப்படின்னு கேளுங்க. அதோட கதை முடிஞ்சு போகும். கேட்க துப்பு இல்லைன்னா எங்கேயாவது வடக்க போய் இமயமலையில் போய் வடக்கு இருந்து உண்ணாவிரதம் இருந்துருங்க, போங்க. ஜெய்ஹிந்த்.